அதிகாலையில ஜெபிக்க முடியவில்லை, ராக்காலத்திலே ஜெபிக்க முடியவில்லை, ஏதோ ஒரு காரணம், அலுவல்கள், மன அழுத்தங்கள், போராட்டங்கள், பாடுகள். ஆனால் ஒரு இளம் கிறிஸ்தவன், வளர்ந்த கிறிஸ்தவன் கூட அவன் யார் என்று சொன்னால், a pattern of young Christian, ஒரு முன்மாதிரியா வாழ வேண்டிய ஒரு கிறிஸ்தவன் எப்படி என்றால் ஜெபிக்கிறவன். இரண்டாவது வாசி சொல்லுகிறேன், 17:18, 17:18. கர்த்தருடைய வார்த்தைக்கு உடனே கீழ்ப்படிந்தவன். அவன் வார்த்தை சொல்லுகிறான், கேளுங்கள். அனனியா அவன் வீட்டுக்குள் பிரவேசித்து அவன் மேல் கையை வைத்து, சகோதரனாகிய சவுலே, நீ வந்த வழியிலே உனக்கு தரிசனமான இயேசுவாகிய கர்த்தர் நீ பார்வை அடையும்படிக்கு பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்படும்படிக்கும் என்னை அனுப்பினார். இங்கே ஒன்று சொல்ல விரும்புகிறேன். ஒரு படித்தவர், மிகப்பெரிய பரிசேயர், வேதங்களை அறிந்தவர், மிகப்பெரிய பாண்டித்யம் பெற்றவர், ஒரு செல்வ சீமான், அதற்கு என்னை அனுப்பினார் என்றான். உடனே அவன் கண்களிலிருந்து மீன் செதில்கள் போன்றவைகள் விழுந்தன. அவன் பார்வை அடைந்தான், எழுந்திருந்து ஞானஸ்நானம் பெற்றான். என சொல்ல வந்த கருத்து, அனனியா சொன்ன அடுத்த நிமிடமே கீழ்ப்படிந்தார். தர்க்கம் இல்லை, வாதங்கள் இல்லை, விவாதங்கள் இல்லை. உடனே அவன் கீழ்ப்படிந்தான். அடுத்த வார்த்தை ஞானஸ்நானம் பெற்றான். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளையே, வேதம் சொல்லுகிறது, அவன் கீழ்ப்படிந்தான். அடுத்த வார்த்தை, அவன் ஞானஸ்நானம் பெற்றான். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான தேவ பிள்ளையே, எத்தனை பெரிய கீழ்ப்படிதல்! இன்றைக்கு கீழ்ப்படியவில்லையே. அவன் சொல்லுகிற வார்த்தை, அவன் என்னை அனுப்பினார் என்றான். வாதங்கள் இல்லை, விவாதங்கள் இல்லை. இன்றைக்கு அதிகமாக வாலிப பிள்ளைகள் கேள்வி கேட்கிற சுபாவங்கள் அதிகமாய் உண்டு. ஏனென்றால் இளமை பருவம், அறிவு இருக்கிறது, அனுபவங்கள், உலக ஞானம் இருக்கிறது, உலக ஞானம் இருக்கிறது. அதாவது ஒன்றை செய்ய வேண்டும் என்றால் ஆயிரம் கேள்வி. ஏன், எதற்கு, எப்படி, நானா, வேறு யாரும் இல்லையா? அந்த வார்த்தை உடனே அவன் பார்வை அடைந்தான், எழுந்திருந்து ஞான ஸ்நானம் பெற்றான். என் அன்பு தேவ பிள்ளைகளே, ஒரு இளம் கிறிஸ்தவன் வாழ்க்கையில காணப்பட வேண்டிய இரண்டாவது சுபாவம் கீழ்ப்படிதல். இன்றைக்கு திருச்சபைக்கு வருகிற பலருக்கு அது இல்லை. பட்டிமன்றங்கள், விவாதங்கள், அறிவு பேசுகிறது, திறமை பேசுகிறது, இல்லாவிட்டால் பணம் பேசுகிறது. Muscle power, man power, money power. அங்கே கர்த்தருடைய வார்த்தைக்கு இடமே இல்லை. வேண்டாம், ஆண்டவருடைய வார்த்தைக்கு செவி கொடுங்கள். இரண்டாவது கவனிங்கள், அவன் சொன்ன வார்த்தை.